மது சிவபெருமானிடம் இருந்து ஒரு சூலத்தை பெற்றான். அந்த சூலம் கையில் இருக்கும் வரை அதை ஏந்தி இருக்கும் அந்த நபரை யாராலும் கொல்லவே முடியாது என்று சிவன் வரம் தந்திருக்கிறார். இப்போ அந்த மதுவினுடைய மகன் லவணாசுரன் அவன் இப்போ தந்தையின் சூலத்தை தான் வைத்து கொண்டிருக்கிறான். படாத பாடு ரிஷிகளையெல்லாம் படுத்துகிறான். ராமா, உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு கதி இல்லை, நீதான் எப்படியாவது காக்க வேண்டும்னு எல்லா முனிவர்களும் ராமன் திருவடிகளிலே சரணாகதி செய்தார்கள். உடனே ராமன், மக்களை காக்கும் பொறுப்பை நீ எடுத்துக்கணும், ஒத்துக்கிறியா? மூத்தவன் நான் சொல்கிறேன், மூத்தவன் சொன்னா இளையவன் கேட்கணும்டா, பண்ணிக்கிறியான்னு கேட்டான் ராமபிரான். அப்போ சத்ருகுணன் பார்த்தான். அவன் பரதனுடைய பக்தன். ராமன் சொல்வதை கேட்டால்தான் பரதன் மகிழ்வான். அதனால சத்ருகுணன் கைகூப்பி, தேவரீர் திருவுள்ளம் எப்படியோ அப்படியே செய்கிறேன்னா. அதனால ராமன் என்ன பண்ணா, எப்படி ராவண வதத்துக்கு முன்பு அட்வான்ஸா விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தானோ அதுபோல் லவணாசுர வதத்துக்கு முன்பே இனி நீதான் மதுவனத்துக்கு ராஜான்னு சொல்லி அங்கேயே ராமன் பட்டாபிஷேகம் செய்து வைத்தான். நேரா மதுவனத்துக்கு போனான். லவணாசுரனை எதிர்த்து போர் புரிய தொடங்கினான். அவன் கையில் ராமபிரான் சொன்னபடி லவணாசுரன் கையில் அந்த சூலம் இல்லாத நேரம் பார்த்து சத்ருகுணன் ராமன் அளித்த பாணத்தை எய்தான். லவணாசுரனுடைய பெரிய மார்பை நோக்கி அந்த பெருமை மிக்க பாணத்தை வீசினான். ஒரு மலை சாய்வது போல் சத்ருகுணனால் தாக்கப்பட்டு லவணாசுரன் சாய்ந்தான். தேவர்கள் மகிழ்ந்தார்கள். பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த தேவர்களெல்லாம் சத்ருகுணனிடம் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார்கள். சத்ருகுணன் சொன்னா, எனக்கு எந்த வரமும் வேண்டாம். இந்த பகுதி மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா, இனியாவது இது காட்டு பகுதியாக இல்லாமல் மக்கள் க்ஷேமமாக வசிக்கக்கூடிய செழிப்பு மிக்க நாட்டு பகுதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னான். தேவர்களும் அவ்வாறே வரமளித்தார்கள். அதன் பின் சத்ருகுணன் என்ன பண்ணா, முன்பு இந்த லவணாசுரனின் தந்தை மது வசித்த இடம் மதுவனம்னு தானே சொல்லப்படுகிறது, அதை மதுரா என்று மாற்றினான். ஆவணி மாதத்தில் அந்த நகரத்தை நிர்மாணம் செய்தான் சத்ருகுணன். தன்னுடைய சேனைகளை எல்லாம் அங்கேயே குடியமர்த்தினான். தேவர்கள் இந்திரன்லாம் சரியா மழை கொடுக்க பூமி செழித்தது, மழை நன்றாக பொழிந்தது. அந்த நகரம் யமுனை கரையிலே ஒரு பிறை சந்திரன் வடிவில் ரொம்ப செழிப்பு மிக்க அற்புதமான நகரமாக உருவானது. ராமபிரானுடைய ஆணைப்படி சத்ருகுணன் அதை ஆட்சி செய்து வருகிறான்.